சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு அந்த ஏழை வேலைகளுக்கு தானம் தர்மம் செய்து கொண்டிருந்தார் பெரிய சாமியா. அப்ப அந்த சின்ன சாமியோ அந்த ஏழு விளையாடு எழுத்து முகச்சாவடி, இன்னைக்கு பகலை விளையாடும் பல்லாங்கு சாவடியில் அத்தமில்லை மேய்த்து நரறி பெருமாளோடு இன்னைக்கு பகலையாடி கொண்டிருக்கும் அந்த வேலையில ஆயிரம் நந்தவனத்தில் ஆயிரம் தாதிமார்களோடு இன்னைக்கு விளையாடி சளைச்சு போய் அந்த அன்ன ஊஞ்சல் தூரியிலே எனக்கு அசந்துறங்கும் வேலையிலே நான் கெட்டகனா கண்டது போல் தான் துடித்தெழுந்து அம்மா தாதிமார்களே என் அண்ணன்மார்கள் உடனடியாக அழைத்து வாருங்களடி என்று சொல்ல, அப்ப அந்த தாதிமார்கள் ஆயிரம் பேர் கிடையாது. ஒன்னமார்கு முகம் எப்படி இருக்குது என்று கூட எங்களுக்கு தெரியாதம்மா, நாங்க போக மாட்டோம் என்றும் அந்த ஆயிரம் பேரும் சொன்னார்கள். அப்ப அந்த அரண்மனை காவலாளி அந்த ஏடு விளையாடு எழுத்து முகச்சாவடி, இங்கு பகடை விளையாடும் பல்லாங்கு சாவடியில் இருக்கும் சின்னசாமியிடம் தான் கொடுக்க, அதை வாங்கி படித்த சின்னசாமியோ அச்சமில்லை மைத்துனர் அரிய பெருமாளே என்றது அங்காளுக்கு தப்பு வந்து நேர்ந்ததோ என்று பொருந்த என்ன போல மோசம் வந்து நேர்ந்ததோ தெரியலையே. நாங்க போய் பார்த்து கொண்டு வருகிறோம், பிறகு விளையாடலாம் என்று சொல்லிவிட்டு அந்த கார் மேகத்து மேல் கால் போட்டு அந்த உப்படைய மேடை சிம்மாசனத்துக்கு சென்று, அண்ணா வெறிய நான் நம்ம தங்காவரவி நம்மள வர சொல்லி இருக்கிறார், பிறப்பு போகலாம் என்று சொல்லி இருவரும் கார் மேகத்து மேல் கால் போட்டு அந்த அரக்கு திருமாலைக்கு வந்தாங்க. கண்ணமார்க வீதியில வரும்போது வேசி என்ன பட்டிருக்கும் என்று சொல்லி இன்னைக்கு ரங்கத்து மேலாளாச்சி தரத்து மேல் தான் எடுத்து, இன்னைக்கு வெள்ளியின் மேலாளாச்சி வீதி மேல் தான் எடுத்து, இன்னைக்கு அண்ணமார்களுக்கு திட்டி கழிச்சு தெருவெளியே ஊத்தி இன்னைக்கு வாங்க நான் என்று சொல்லி அந்த அரக்க தெரு மாலையை அழைத்தாளா.